மாண்புமிகு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவருடைய மேலான ஆணைக்கிணங்க இந்த விடியா திமுக அரசை கண்டித்து இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூறு நூறு நாள் உறுதியளிப்பு வேலை திட்டத்தை மத்திய அரசு நிறுத்திவிட்டதாக ஒரு பொய் பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த விடியா திமுக அரசை கண்டித்து tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றியங்களுக்கு முன்னால் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் எட்டு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு முன்னாலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. கரூர் மா கரூர் ஒன்றியத்திற்கு நான் தலைமையேற்று இந்த கூட்டத்தை ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதற்கு நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் சென்று அனுமதி வாங்கியிருக்கிறோம். ஏனென்றால் கரூரில் எப்பவுமே அனுமதி கொடுக்கறது கிடையாது. அதனால் எங்களுடைய பொதுச்செயலாளர் அறிவித்த அன்னைக்கே நாங்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணி நேற்று அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி அனுமதி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து சொல்கிறாரு, ஆர்ப்பாட்டத்துக்கு ஐம்பது பேர் அடையாள அட்டை ஐடி வச்சுக்கிட்டு தான் வரணும்னார். இதை ஆளுகின்ற அரசு, இந்த விடிய அரசு, திமுக அரசு கடைப்பிடிச்சதுன்னா நாங்களும் கடைப்பிடிக்க தயார். இது வந்து ரோடு எந்த போக்குவரத்தும் இல்லாத ஒரு இடம். ஆனால் இவங்க நேற்று நேஷனல் ஹைவேஸ் கோயம்புத்தூர் ரோட்டில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, வண்டியில் கொண்டாந்து இறக்கி விட்டு. அதே மாதிரி தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னாடி பஜாரில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. தாலுகா ஆஃபீஸுக்கிட்ட, இது போஸ்ட் ஆஃபீஸுக்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸுக்கிட்ட இடையில சின்ன ரோட்டில் தான் அனுமதின்னு சொல்லி எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் திமுக உண்ணாவிரத போராட்டம் ஒரு நாள் பூரா நடக்குது. எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் வச்சிருக்கிறேன். பஜாரை குறுக்காட்டி மெயின் பஜாரை தேக்கி பந்தல் போட்டு ஒரு நாள் பூரா மறிச்சு உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? அது கேஸ் போடுறோம்னா போட சொல்லிட்டேன், கேஸ் போட சொல்லிட்டேன். அதே காவல்துறை அதிகாரி திமுக காரன் மேலே கேஸ் போடணும். ஏன்னா கேஸ் போடுறத வழக்கமாகி போச்சு. முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காவேரியில் மணல் கொள்ளை, அதை பார்த்து பிடிச்ச உடனே இங்கே இருக்கிற எம்எல்ஏவுக்கு ஒன்றும் தாங்க முடியல. காசு கொடுத்து அரசினுடைய அனுமதி சீட்டோட கொட்டி வச்சிருக்கிற மணலை அராஜகம் பண்ணி அள்ளுறாங்க. அதை வக்கீல்கள் போய் கேட்டால் காவல்துறை அதிகாரி, சார் இது ஜென்யூன் பில்லு, இது எங்களுக்கும் தெரியும், நாங்கள் என்ன பண்ணுறது, மேலிருந்து உத்தரவு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியலைங்கிறாரு. இந்த மேலிருந்து உத்தரவு இன்னும் எத்தனை நாள்? மேலிருந்து உத்தரவு இன்னும் எத்தனை நாள்? மீண்டும் ஆட்சிக்கு வருவான், என்ன edapadiyar முதலமைச்சராக வருவார், அப்போ வச்சுக்கிறோம். இதெல்லாம் இதுக்கெல்லாம் பதில். இவங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? பில்லு ஃபுல் பில் கொடுக்குறோம். பில்லை வாங்கி பார்த்துவிட்டு அப்படியே வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அல் மண் அள்ளிட்டு போகிறாங்களாம். அப்புறமா கோர்ட்டுக்கு போகிறதான். நான் கோர்ட்டில் போய் சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு போட்டோன்னே தாங்களா கொண்டாந்து கொட்டிடுறாங்களாம். எப்படி இருக்குது? இதே திமுக காரன் வீட்டில் பூரா எல்லா இடங்கள்லையும் நூற்றுக்கணக்கான யூனிட்டை கொட்டி வச்சிருக்கிறாங்க. இப்போ வந்தால் காட்ட முடியும் என்னால்.
எடுப்பாங்களா நடவடிக்கை? கிடையாது. கரூர்ல மட்டும் தனி சட்டம். ஆ சின்ன பதினஞ்சு நாள் தான் இருக்குது. இந்த தனி சட்டத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மீண்டும் அம்மாவுடைய அரசன் edapadiyar தலைமையில் அமையும். இந்த வழக்கெல்லாம் எப்படி சந்திக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் உயர்நீதிமன்றம் சரி உச்ச நீதிமன்றத்தையும் மதிப்பவர்கள், நீதியரசர் போடுகிற உத்தரவை மதிப்பவர்கள். ஆனா மக்களுக்கு எந்த இடையூறும் பண்ண மாட்டோம். இவங்கள மாதிரி நேஷனல் ஹைவேஸை குறுக்காட்ட மாட்டோம். எங்க மாட்டு வண்டி லாரியில மணல்றதை தடுத்தா மாட்டு வண்டி கட்டிட்டு வந்து எங்க வீட்டுக்கு முன்னாடி அவுத்துடுறான். ஆ பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன் வான்னு சொல்றான். இந்த பின்னாடி ஆள் இருக்குது, அது சொன்னதுக்கு சொல்லி ஓட்டி போனவர் இருக்கிறாங்க. பத்தாயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி அது வந்து ஹைவேஸ்ல அதுக்கு காவல்துறை காவல் காக்குது, பாதுகாப்பு கொடுக்குது. எப்படி மாட்டு வண்டி என்னைக்கா அல்ல வேணாம் சொன்னோமா? நான் போட்ட வீடியோ எடுத்து போட்டேன். அந்த வீடியோவில் ஏதாவது மாட்டு வண்டி ஒன்று இருந்ததா? அஞ்சு பொக்லின் டூ டுவெண்ட்டி அஞ்சு பொக்லின் உள்ளே இருந்தது. ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது லோடு மண் ஏற்ற முடியும். அஞ்சு லாரி உள்ளே இருந்தது. இன்னும் ரெண்டு லாரி போயிட்டு எடுத்துக்கிட்டு இரவோடு இரவ தினம் முந்நூறுலேருந்து நானூறு ஐநூறு யூனிட் மேலே அள்ளுறாங்க நாலு இடத்துல. இதை கேட்கறதுக்கு துப்பு இல்லாத இந்த காவல்துறை ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு நூ ஐம்பது பேர் வேணுமா? ஐடி ப்ரூஃப் வேணுமா?
அண்ணா, இன்னைக்கு திமுக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்கன்னா ஐயாயிரம் மகளிர் உரிமை தொகை. அதை
அது எங்க எல்லாமே ஓட்டுக்கு தான். மூணு மாசத்துக்கு முன்னாடி கொடுக்குறாங்களா? கடன் வாங்கி தானே கொடுக்குறாங்க. பின்ன என்ன பண்ண, கோபாலபுரத்துல தான் கொண்டா கொடுக்குறாங்க. வெயிலுக்காக ரெண்டு ரெண்டாயிரம் கொடுக்குறாங்களா? ஐயா அந்த அஞ்சு வருஷமா வெயிலுக்கு கொடுக்க வேண்டியதானே? கோடை காலத்துக்கு ஜெயிச்சா பிடிச்சி கொடுத்துருக்கலாம்ல. எல்லாமே மக்களுக்கு தெரியுமுங்க. இன்னைக்கு எல் தெரியாதவங்க யாரும் கிடையாது. புரியுதா? நாடகம் ஆடுறாங்க. லேப்டாப் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த ஆயிரம் ரூபாய் கடைசி நேரத்தில் முப்பது லட்சம் பேருக்கு கொடுக்குறோம்னு சொன்னதாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கொடுத்துருக்க ஐயாயிரமா இருந்தாலும் எதுவும் எடுபடாது. மக்கள் விரோத அரசை மக்கள் விரட்டி அடிக்க தயாராகி விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் edapadiyar தான் முதலமைச்சர்.